பேச்சு பயிற்சி களம் சார்பாக அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். அலைகடல் அடங்குவதுமில்லை, அலைகள் ஓய்வதுமில்லை. துப்பாக்கி குண்டின் வேகத்தை விட நம் எண்ணத்தின் வேகம் அதிகம். மேடையில் எவ்வாறு பேச வேண்டும்? மேடை பேச்சு எப்படி இருக்க வேண்டும்? பேச்சு சுருக்கமாக இருக்க வேண்டும். பேசுவது உண்மையாக இருக்க வேண்டும். பேச்சு எளிமையாக இருக்க வேண்டும். நாம் என்ன பேசணும் என்பதை முதலில் நமக்கு புரிய வேண்டும். பேச்சில் ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். அர்ப்பணிப்போடு பேச வேண்டும். மற்றவர்கள் பேசுவதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் நேரம் கிடைக்கின்ற போது நல்ல பேச்சுக்களை கேட்க வேண்டும். நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும். அப்போது நல்ல கருத்துக்களை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கூட்டத்தில் பேசுவதற்கு முன் அந்த ஊரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பேசும்போது அந்த ஊரின் பெருமையை பேசுங்கள். அப்போது அந்த ஊர் மக்கள் உங்களை கைத்தட்டி பாராட்டுவார்கள். இது மாதிரி பேசுவதால் உங்களுக்கு பேச்சு ஊக்கப்படுத்தப்படும். வாழ்க்கையில் குரு முக்கியம். குரு நல்லவைகளை சொல்லித் தருபவர். அதுபோல் நீங்களும் மேடையில் நல்ல பல கருத்துக்களை பேசி சிறந்த பேச்சாளராக வாருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.